இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலுக்கு எதிராக பாசலில் ஆயிரக்கணக்கானோர் ஆர்ப்பாட்டம். வெளியே கத்தியுடன் சென்றால் ஆபத்து, லுசர்ன் போலீசார் விடுத்த எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்து மாகாணம் ஒன்றில் சிறார்களிடம் எல்லை மீறும் பாதிரியார். சுவிட்சர்லாந்தில் திடீரென ராணுவ வீரர்களுக்கு ஏற்பட்ட சிக்கல், பலர் தனிமையில். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. சூரிச் நகரில் கபி சில்க்ஸ் நிறுவனத்தாரின் ஐந்தாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு தூள் கிளப்பும் அதிரடி ஆடை விற்பனை எதிர்வரும் அக்டோபர் ஐந்தாம் ஆறாம் தேதிகளில் ஆடை விற்பனையின் அதிசயத்தை தவறவிடாதீர்கள். வேலாவரதனின் விஜி பினான்ஸ் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர். இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். தொடர்வன விரிவான செய்திகள். சுவிஸ் ராணுவ வீரர்கள் பலருக்கு திடீரென வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்குடன் காய்ச்சலும் ஏற்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் வாட் மாகாணத்தில் முப்பது ராணுவ வீர வீராங்கனைகளுக்கும் டிசினோ மாகாணத்தில் நாற்பத்தி இரண்டு ராணுவ வீர வீராங்கனைகளுக்கும் திடீரென வாந்தி, வயிற்றுப்போக்கு மற்றும் காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. மருத்துவ பரிசோதனையில் அவர்களுக்கு நோரா வைரஸ் எனும் வைரஸ் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இது தெரிய வந்ததை அடுத்து அவர்கள் அனைவரும் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த வைரசுக்கு தடுப்பூசி கிடையாது. அத்துடன் அது எளிதில் பரவக்கூடியதுமாகும். ஆகவேதான் கூட்டமாக பலர் சேர்ந்து வாழும் இடங்களில் அது எளிதில் பரவி விடுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் சிறந்த சீஸ்களை தெரிவு செய்வதற்கான போட்டி ஒன்று அண்மையில் இடம்பெற்றது. வெள்ளியன்று லுகானோவில் இடம்பெற்ற குறித்த பதிமூன்றாவது சுவிஸ் சீஸ் விருதுகளில் பிரெஞ்சு மொழி பேசும் சுவிட்சர்லாந்தின் இரண்டு சீஸ்களும் ஜெர்மன் மொழி பேசும் பகுதியிலிருந்து ஒன்றும் நாட்டிலேயே சிறந்தவை என பெயரிடப்பட்டுள்ளன. வெற்றி பெற்ற சீஸ்கள் வாட் மாகாணத்திலிருந்து இரண்டு வகை சீஸ்களும் ஃப்ரைபூர்க் மாகாணத்திலிருந்து ஒரு சீஸ் வகையும் தெரிவாகின. லுகானோவில் உள்ள நூற்று ஐம்பது நிபுணர்களை கொண்ட நடுவர் குழுவால் ஆயிரத்து நூறுக்கும் மேற்பட்ட சீஸ்களிலிருந்து அவை தேர்ந்தெடுக்கப்பட்டன. அதில் முதலிடத்தில் தெரிவு செய்யப்பட்ட மூன்று சீஸ்களும் சிறந்த சீஸ்களாக விருது பெற்றுள்ளன. அடுத்த சுவிஸ் சீஸ் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஃப்ரைபூர்க்கில் இடம்பெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் அதிக எடை கொண்ட பூசணிக்காயை தெரிவு செய்யும் போட்டி ஒன்று இடம்பெற்றது. சனிக்கிழமையன்று சென்ட் காலன் கண்டோன் ஜோனா நகரில் இடம்பெற்ற இந்த போட்டியில் அதிக எடை கொண்ட பூசணிக்காயாக எழுநூற்று இருபத்தி ஏழு தசம் ஐந்து கிலோ எடையுள்ள ஒரு ராட்சத பூசணிக்காய் பெற்றுள்ளது. இது சூரிச்சின் எஸ்லிங்கனை சேர்ந்த ஒருவரால் வளர்க்கப்பட்டுள்ளது. இந்த வெற்றியின் சிறப்பு என்னவென்றால் ஸ்குவாஷ் வகையை சேர்ந்த பூசணி முதலிடத்தை பெறுவதே இதுவே முதல் முறை எனவும் சொல்லப்படுகிறது. பச்சை நிற ஸ்குவாஷ் பூசணிக்காய் போட்டியாளர்களிடையே தனித்து காணப்பட்டதாகவும் போட்டியில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்தனர். ரன்னர்ஸ் அப் மற்றும் மூன்றாம் இடம் பெற்ற பூசணிக்காய்கள் வெற்றி பெறும் பூசணிக்காயுடன் சுமார் ஒரு மாதத்திற்கு பஹ்லிஹோஃபில் காட்சிப்படுத்தப்படும். பின்னர் பூசணிக்காய்கள் வெட்டப்பட்டு அவற்றின் பகுதிகள் பார்வையாளர்களுக்கு விநியோகிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
கூர் மறைமாவட்ட பாதிரியார் ஒரு சிறியவருடன் தகாத முறையில் நடந்து கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்டார். கூர் மறைமாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு பாதிரியார் மைனரிடம் தகாத முறையில் நடந்து கொண்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. சூரிச் மாகாணத்தில் உள்ள கத்தோலிக்க தேவாலயம் இந்த சம்பவம் ஒரு திருச்சபையால் தங்கள் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டதாகவும் இது தொடர்பில் அதிகாரிகளுக்கு தகவல் அளிக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளது. மறை மாவட்டமும் சூரிச் கிளாரோஸின் பொது விகாரியேட்டும் சட்ட அமலாக்கத்திற்கு அறிவித்து உடனடி நடவடிக்கை எடுத்துள்ளனர். அந்த அறிக்கையின் பிரகாரம் சம்பவத்தின் போது மைனராக இருந்த நபரிடம் பாதிரியார் தகாத முறையில் நடந்து கொண்டதாகவே சந்தேகம் எழுந்துள்ளது. விசாரணை நடந்து வருவதால் குற்றச்சாட்டுகள் அல்லது சம்பந்தப்பட்ட நபர் பற்றிய கூடுதல் விவரங்கள் பகிரப்படவில்லை. மற்றையபடி நிரூபிக்கப்படும் வரை குற்றமற்றவர் என்ற அனுமானம் பாதிரியாருக்கு பொருந்தும் என்று சர்ச் வலியுறுத்தியது. லுசர்ன் நகரில் வியாழக்கிழமை இரவு திருடர்கள் என சந்தேகிக்கப்படும் இருவரை லுசர்ன் போலீசார் கைது செய்தனர். வியாழனன்று லுசர்ன் காவல்துறை அறிவித்தபடி லுசர்னின் பழைய நகரத்தில் உள்ள ஒரு கடையை அவர்கள் முன்பு உடைத்தனர். பத்து வயதான மொராக்கோ மற்றும் பதினாறு வயதான அல்ஜீரியர் வியாழக்கிழமை அதிகாலை பன்ஹோஃப் திராசவில் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட போது போலீசார் குற்றவியல் சொத்துக்கள் மற்றும் திருட்டு கருவிகளை கண்டுபிடித்தனர். இதைத் தொடர்ந்து குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கண்டோன் சொலத்தோனில் கார்களை உடைத்து திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டு வரும் இருவரும் போலீசாரால் இன்று இரவு கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் முப்பது வயதான அல்ஜீரியரும் பதினேழு வயதான துனிசியரும் என சொலத்தோன் கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர், சூரிச். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். இலங்கையில் உள்ள உங்கள் உறவுகளுக்கு பொதிகளை இலகுவாக அனுப்ப சுவிட்சர்லாந்தின் முன்னணி கார்கோ நிறுவனம் M C S Cargo Service. முப்பத்தைந்து ஆண்டு கால சேவை. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். சுவிட்சர்லாந்தில் கத்திக்குத்து சம்பவங்கள் அண்மையில் அதிகரித்து வருவது தொடர்பாக பலரும் கவலை வெளியிட்டிருந்தனர். இந்த நிலையில் லுசர்ன் போலீசாரால் ஒரு புதிய விழிப்புணர்வு வீடியோ ஒன்று வெளியானது. வெளியில் செல்லும் போது கத்திகளை எடுத்து செல்ல வேண்டாம் என அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். அக்டோபர் பதினோராம் தேதி லுசர்னில் இது தொடர்பாக ஒரு விழிப்புணர்வு அமர்வு ஒன்று இடம்பெறவிருப்பதாகவும் அதில் பல கேள்விகளுக்கு பதில் அளிக்கப்படும் எனவும் அவர்கள் கூறுகின்றனர். மேலும் உங்கள் அன்னை உங்களை சிறையில் சந்திப்பதை விரும்ப மாட்டார். எனவே கத்திகளை வீட்டிலேயே விட்டுவிட்டு வெளியே செல்லுமாறும் அறிவுரை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அந்த காணொளி இதோ உங்களுக்காக.
Deine Mutter will dich nicht im Knast besuchen. Ein Messer hat nichts im Ausgang verloren. Wir haben sie alle schon gehört, die Ausrede, wieso man ein Messer dabei hat im Ausgang. Die beliebteste, ich habe es nur dabei, um mich selber zu schützen. Fakt ist, ein Messer schützt nicht, ein Messer macht eine heikle Situation nur noch gefährlicher. Für andere, aber auch für dich selber. Auch wenn das nur so ein Sackmesser ist, das du dabei hast. Verwünscht man dich im Ausgang mit einem Sackmesser oder auch sonst mit einem Messer, dann nehmen wir dir das weg, genauso wie auch andere gefährliche Gegenstände. Verletzt du zudem jemanden mit einem Messer, dann musst du damit rechnen, dass du im Knast landest.
Willst du noch mehr wissen zum Thema? Wir sind am elften Oktober an der Messe Luzern und beantworten dir deine Fragen gerne persönlich. Unterdessen, lass Messer daheim, erspar dir unnötigen Ärger und denk daran, deine Mutter will dich nicht im Knast besuchen.
வெள்ளிக்கிழமை மாலை கண்டோன் பேர்னின் வைனிஜனில் எண்பது வயதான கார் டிரைவர் ஒரு சுய விபத்தில் பலியாகியுள்ளார். விபத்துக்கு மருத்துவ கோளாறு முக்கிய காரணம் என போலீசார் கூறுகின்றனர். இந்த சம்பவம் பற்றி பேர்ன் கண்டோனல் போலீசார் இன்று சனிக்கிழமை தெரிவிக்கையில், டிரைவர் வைனிஜனில் இருந்து பெர்க்டோஃப் நோக்கி மாலை நான்கு நாற்பத்தி ஐந்துக்கு பயணித்ததாக கூறினார். இன்னும் தெளிவுபடுத்தப்படாத காரணங்களுக்காக அவர் சாலையை விட்டு வெளியேறி ரயில் பாதையில் மோதுண்டார். மூன்றாம் தரப்பினர் மூலம் உடனடியாக மீட்பு நடவடிக்கைகள் தொடங்கப்பட்ட போதிலும் பேர்ன் மண்டலத்தில் வாழ்ந்த ஓட்டுநர் தளத்தில் பலியாகியுள்ளார். விபத்து நடந்த பகுதியில் சுமார் மூன்று மணி நேரம் சாலை மூடப்பட்டு விபத்து குறித்து பதிவு செய்து மீட்பு பணி மேற்கொள்ளும் வகையில் போக்குவரத்து சீரமைக்கப்பட்டதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். சனிக்கிழமை பிற்பகல் பாசலில் நடந்த தேசிய பாலஸ்தீன ஆதரவு பேரணியில் சுமார் நான்காயிரம் பேர் பங்கேற்றனர். எஸ்பிபி ரயில் நிலையத்திலிருந்து கிளீன் பாசலில் உள்ள பாராக்ஸ் பகுதி வரை காவல்துறையால் அங்கீகரிக்கப்பட்ட ஆர்ப்பாட்டம் அமைதியாக இடம்பெற்றது. சுவிட்சர்லாந்து பாலஸ்தீன கூட்டமைப்பு பேரணிக்கு அழைப்பு விடுத்துள்ளது. இந்த அழைப்பில் ஏறக்குறைய நூற்றுக்கணக்கான அமைப்புகள் கையெழுத்திட்டன. பங்கேற்பாளர்கள் காசா பகுதி மற்றும் லெபனானில் உடனடி போர் நிறுத்தம், பாலஸ்தீன மக்களுக்கு சுதந்திரம் மற்றும் சுய நிர்ணய உரிமை, இஸ்ரேலுக்கு எதிரான விரிவான பொருளாதார தடைகள் மற்றும் விஞ்ஞான மட்டத்தில் இஸ்ரேலுடனான சுவிட்சர்லாந்தின் ஒத்துழைப்பை நிறுத்துதல் ஆகியவற்றை கோருகின்றனர். நிறவெறி, இனப்படுகொலை, ஹேண்ட்ஸ் ஆஃப் லெபனான் மற்றும் இஸ்ரேல் கொலையாளி போன்ற முக்கிய வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் முழக்கமிடப்பட்டன. மாலை நான்கு முப்பது மணிக்கு பின்னர் பாசல் பராக்ஸ் பகுதியில் முடிவடையும் வரை ஆர்ப்பாட்டம் அமைதியாக இருந்தது. இதை ஒரு போலீஸ் செய்தி தொடர்பாளர் கீஸ்டோன் எஸ்டிஏவிடம் உறுதிப்படுத்தினார். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை ஒவ்வொரு நாளும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.